இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு சரியான இணைமொழி எது? வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இங்கே கொடுக்கப்பட்டுள்ள சொல்லிற்கான சரியான இணைமொழி அல்லது ஜோடி சொல்லை 5 வினாடிகளுக்குள் தேர்ந்தெடுக்க வேணும். விளையாட தயாரா? நியாய டேஷ் கர்மம், தர்மம், அறம், மரம்.
சரியான சொல்
தர்மம். நியாய தர்மம். சொந்த டேஷ் பந்தம், உறவு, உற்றார், பகை.
சரியான சொல்
பந்தம். சொந்த பந்தம். மிச்சம் டேஷ் கொஞ்சம், முழுதும், மீதி, பாதி.
சரியான சொல்
மீதி. மிச்சம் மீதி. நிலம் டேஷ் பழம், புலம், வயல், திடல்.
சரியான சொல்
புலம். நிலம் புலம். ஆட்டம் டேஷ் பாட்டம், நடனம், நாட்டியம், நிகழ்ச்சி.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
பாயும் டேஷ் தலையணையும், போர்வையும், படுக்கையும், மெத்தையும்.
சரியான சொல்
படுக்கையும். பாயும் படுக்கையும். கள்ளம் டேஷ் மாசு, கபடம், பள்ளம், உள்ளம்.
சரியான சொல்
கபடம். கள்ளம் கபடம். நகமும் டேஷ் சதையும், தோளும், வாலும், விரலும்.
சரியான சொல்
சதையும். நகமும் சதையும். சீர் டேஷ் சிறப்பு, சிக்கல், பாராட்டு, சீராட்டு.
சரியான சொல்
சீராட்டு. சீர் சீராட்டு. கண்ணங் டேஷ் கருமை, கரேல், கரு, கருப்பு.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
குறுக்கும் டேஷ் வடக்கும் மேற்கும் கிடக்கும் நெடுக்கும்.
சரியான சொல்
நெடுக்கும். குறுக்கும் நெடுக்கும். உச்சி முதல் டேஷ் பாதம் வரை, கால் வரை, உள்ளங்கால் வரை, கழுத்து வரை.
சரியான சொல்
உள்ளங்கால் வரை. உச்சி முதல் உள்ளங்கால் வரை. ஆடி டேஷ் பாடி, ஓடி, படுத்து, விளையாடி.
சரியான சொல்
பாடி. ஆடி பாடி. தட்டு டேஷ் தடமாறி, தடுமாறி, இடமாறி, வழிமாறி.
சரியான சொல்
தடுமாறி. தட்டு தடுமாறி. தப்பு டேஷ் தண்டா, தவறு, சரி, பிழை.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
வாழையடி டேஷ் மரமாக, வாழையாக, தொடராக, பழமாக.
சரியான சொல்
வாழையாக. வாழையடி வாழையாக. பட்டி டேஷ் ஊர், கிராமம், சட்டி, தொட்டி.
சரியான சொல்
தொட்டி, பட்டி தொட்டி. திக்கு டேஷ் திசை, விசை, முக்கு, மூக்கு.
சரியான சொல்
முக்கு, திக்கு முக்கு. இருளும் டேஷ் ஒளியும், ஒளியும், இருட்டும், வெளிச்சமும்.
சரியான சொல்
ஒளியும், இருளும் ஒளியும். ஏற்ற டேஷ் பற்று, உயர்வு, நிறை, இரக்கம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
வடக்கு டேஷ் மேற்கு, வடகிழக்கு, தெற்கு, வடமேற்கு.
சரியான சொல்
தெற்கு, வடக்கு தெற்கு. அகமும் டேஷ் புறமும், வெளியும், உள்ளும், கீழும்.
சரியான சொல்
புறமும், அகமும் புறமும். அண்டா டேஷ் சட்டி, குண்டா, பானை, அடுப்பு.
சரியான சொல்
குண்டா, அண்டா குண்டா. அடக்க டேஷ் உயர்வு, தாழ்வு, ஏற்றம், ஒடுக்கம்.
சரியான சொல்
ஒடுக்கம், அடக்க ஒடுக்கம். கையும் டேஷ் மாவும், நெய்யும், பையும், களவும்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.